Friends, welcome to my channel. வாங்க இன்றைக்கி இந்த சூப்பரான புட்டிங் பார்க்கலாமா? செம எம்மியாக சாஃப்டாக வந்திருக்கு. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல இது ஒரு கடாயில் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவு சுகர் எடுத்துக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு லைட்டாக அந்த மாதிரி கிண்டி கொடுத்துட்டே இருங்க. இது அப்படியே மெல்ட் ஆகி தேன் கலராக வரும். தேன் கலராக வந்ததுமே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வைக்கக்கூடாது. புகை மாதிரி வந்துடுச்சுன்னா நமக்கு இந்த கேரமல் வந்து கசக்க ஆரம்பிச்சிரும். அதனால தேன் கலராக வந்ததுமே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எந்த பாத்திரத்தில் இந்த கேக் புட்டிங் பண்ண போகிறோமோ அந்த இதில் ஊற்றிடுங்க. நான் இன்றைக்கி கேக் டின் எடுத்திருக்கேன், அதில் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இதை சுற்றி விட்டுக்கிறேன். எல்லா பக்கமுமே நல்லா ஒன்று போல் செட்டாகி வந்துடணும். உங்ககிட்ட வேறு கிண்ணம் வேறு எது இருந்தாலும் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. என்கிட்ட கேக் டின் இருக்குது, அதனால நான் இதிலே பண்ணிக்கிறேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி சுற்றி விட்டிங்கன்னா எல்லா பக்கமுமே நல்லா செட் ஆயிரும். இது நல்லா செட் ஆனதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஆற விட்டுருங்க. அதில் அப்படி நல்லா செட் ஆகி இருக்கட்டும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான புட்டிங் தேவையானதை ரெடி பண்ணலாம் வாங்க. அதுக்கு ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். முட்டையை நல்லா கழுவிக்கோங்க. முதல்ல கழுவிட்டு இப்போது இந்த கிண்ணத்தில் உடச்சி ஊற்றிக்கோங்க. ரெண்டு முட்டையுமே நல்லா உடச்சி ஊற்றிக்கோங்க. பாருங்கள், சூப்பராக உடஞ்சிடுச்சு. தோல் எதுவும் விழுந்துடாமல் நல்லா பார்த்து மெதுவாக பார்த்து உடச்சிக்கோங்க. இப்போ உடச்சாச்சு. இப்போ நல்லா விஸ்கோ ஒரு ஸ்பூனோ வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இன்னும் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவு சுகர் இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிட்டு ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவு சுகர் சேர்த்துக்கிறேன். திரும்பவுமே சேர்த்துட்டு இதே நல்லா அந்த முட்டையும் அந்த சீனியும் நல்லா மிக்ஸ் ஆகிறது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து வாசனைக்காக நான் வந்து வெண்ணிலா எசன்ஸு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட வெண்ணிலா எசன்ஸ் இல்லைன்னா நீங்கள் ஏலக்காய் எடுத்துக்கலாம். ஏலக்காவை நல்லா பவுடராக நுணுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ரெண்டு ஏலக்காய் எடுத்துகிட்டு இப்போ இதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் முந்நூறு எம்எல் பால் காய்ச்சி ஆற வச்ச பால் இது கூட சேர்த்துக்கிறேன். பாருங்கள், ஆடைகள் எதுவுமே இல்லாமல் நல்லா பாலை சேர்த்துக்கோங்க. முந்நூறு எம்எல் எடுத்திருக்கேன் நான். இதை நல்லா இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முட்டை, பால், சீனி எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதான் நமக்கு சாஃப்டான புட்டிங் கிடைக்கும். இப்போ அந்த இது செட் ஆகிடுச்சு பாருங்கள், கேரமல். இப்போ இதில் ஒரு அரிப்பை வச்சு அரித்து இந்த இது சேர்த்துக்கலாம். நம்ம முட்டைக்கு மிக்சரை இதை நல்லா அரிப்பை வச்சு அரித்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது தனியாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு அதில் ஒரு ஸ்டாண்டு போட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அது கொதித்ததுக்கப்புறமா நம்ம இந்த முட்டை கலவையெல்லாம் தூக்கி அதுக்குள்ளே வச்சிடலாம்.
இந்த கேக் டின் அதில் வச்சுட்டு இதுக்கு தகுந்தாது போல் ஒரு மூடியை வச்சு மூடிடுங்க. ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது, சின்னதாக இருக்கக்கூடாது. இது கரெக்டாக இருக்க ஒரு மூடியை வச்சு மூடுங்க. அப்போ தான் தண்ணி உள்ளே போகாமல் இருக்கும், வேர்த்து வடிகிற தண்ணி. இதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு நம்ம மூடிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் இருந்தாலே போதும், சூப்பராக வெந்துடும் பாருங்கள். இப்போ சூப்பராக நல்லா வெந்துருச்சு. இதை இந்த மாதிரி சுற்றி எடுத்து விட்டுட்டு இப்போ ஒரு மூடி போட்டு மூடிட்டு இன்னொரு இருபது நிமிஷம் இல்லை ஒரு அரை மணி நேரம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கலாம். நல்லா ஜில்லுன்னு கிடைக்கும் நமக்கு. அதனால நீங்கள் அப்படியே சாப்பிடனாலும் சாப்பிட்லாம். நான் ஜில்லுன்னு சாப்பிடணுன்ட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ சூப்பரான கேரமல் புட்டிங் கிடச்சிருக்கு எனக்கு. செம எம்மியாக செம சாஃப்டாக இருக்குது பாருங்கள். எடுக்கிறதுக்கு அவ்வளோ உடையுது, அவ்வளோ சாஃப்டாக டேஸ்டியாக இருந்துச்சு பாருங்கள். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஷட்டுன்னு செஞ்சிடலாம். இது பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. என்னோடய வீடியோலாம் உங்களுக்கு கிடைக்கனா பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். Okay, bye, thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.